ரூபம் தொலைக்காட்சி நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்னா. Welcome to the show அறிந்ததும் அறியாததும்.
ஏன்னா இப்ப பிரைவேட் ஸ்கூல்ல சேர்க்கிற அளவுக்கு அவங்களுக்கு பணம் இருக்கு, அதன் அளவுக்கு ஒரு அஃபோர்டபிலிட்டி இருக்குன்னா அப்ப அவங்களுக்கு இலவசமா சானிட்டரி நாப்கின் கொடுக்கறது எதனாலன்னு கேக்குறேன். இந்த மாதிரி ஒரு பெண்களுக்கான தீர்ப்பு இதுவரையில ரெகக்னைஸ் பண்ணாத அளவுக்கு ஒரு ரெகக்னிஷனா தான் நான் இதை பாக்குறேன். கடந்த 5 வருஷத்துல கிட்டத்தட்ட 30 லட்சத்திற்கும் மேலான பெண்கள் ஸ்கூல் டிராப் அவுட்ஸ் ஆயிருக்காங்க. இதுல டாப் நம்பர் 1 குஜராத் தான்.
இன்னைக்கு எதை பத்தி விவாதிக்க இருக்கிறோம்னா, உச்ச நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுத்திருக்கிறாங்க. இந்த தீர்ப்புல மகளிர் மகிழ்ச்சியாகி இருக்கிறாங்களா, அது குறித்து தான் விவாதிக்க இருக்கிறோம். வாங்க ஷோக்குள்ள போலாம். சௌமியா, உச்ச நீதிமன்றத்துல ஒரு தீர்ப்பு கொடுத்திருக்காங்க. அதாவது இலவசமாக தனியார் மற்றும் அரசு பள்ளிகள்ல நாப்கின் வழங்க சொல்லி. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நிச்சயமா இது ஒரு லேண்ட்மார்க் ஜட்ஜ்மெண்ட் தான் சொல்லணும் சின்னண்ணா. ஏன்னா மகளிருடைய கஷ்டங்களை புரிஞ்சுக்கிற வகையில ஒரு தீர்ப்பு இப்ப வந்திருக்கு. இதை லேண்ட்மார்க் ஜட்ஜ்மெண்ட்னு ஏன் சொல்றோம்னா, தீர்ப்பு கொடுத்த நீதிபதிகள் ஆண்கள், ஆர் மகாதேவன், பர்திவாலா, இவங்க ரெண்டு பேரையும் சேர்ந்த அந்த பெஞ்ச் அமர்வு இந்த மாதிரி ஒரு பெண்களுக்கான தீர்ப்பு இதுவரையில ரெகக்னைஸ் பண்ணாத அளவுக்கு ஒரு ரெகக்னிஷனா தான் நான் இதை பாக்குறேன். டாக்டர் ஜெயா தாக்கூர் அப்படிங்கிறவங்க மத்திய பிரதேச சேர்ந்த ஒரு சோஷியல் ஒர்க்கர். ஸோ அவங்க போட்ட இந்த பில், அதாவது பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன் சொல்லப்படுற இந்த பொதுநல வழக்குக்காக தான் இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. ஸோ இவங்க போட்ட பொதுநல வழக்குல மென்ஸ்ட்ரல் ஹெல்த்தை ரெகக்னைஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கை இருந்தது. மாதவிடாய் என்பதை ஒரு தீட்டாக பார்க்கும் சமூகத்தில் இருந்து தான் பல பெண்கள் சாதிக்கிறார்கள். ஸோ அப்படிப்பட்ட ஒரு ஸ்டிக்மா, சோசியல் ஸ்டிக்மான்னு நம்ம இதை சொல்லலாம். ஸோ இந்த மாதிரியான ஒரு பிரச்சனைகளை வந்து வளரிளம் பெண்கள் குறிப்பா ஃபேஸ் பண்றாங்க. அவங்க குழந்தை பருவத்திலிருந்து ஒரு பெண்மையை அடையறப்ப அப்போ அவங்களுக்குள்ள இருக்கிற நடக்கிற மாற்றங்களுடைய குழப்பங்கள் தான் இந்த பூப்பெய்தல். ஸோ இதனால ஏற்படுற சொசைட்டல் ஸ்டிக்மாவை ஃபேஸ் பண்ண முடியாமையே நிறைய ஸ்கூல் டிராப் அவுட்ஸ் இந்தியால இருக்கு. கடந்த 5 வருஷத்துல கிட்டத்தட்ட 30 லட்சத்திற்கும் மேலான பெண்கள் ஸ்கூல் டிராப் அவுட்ஸ் ஆயிருக்காங்க. இதுல வேடிக்கையான விஷயம் என்னன்னா, இதுல டாப் நம்பர் 1 குஜராத் தான். கிட்டத்தட்ட கடந்த ஒரே வருஷத்துல 2025 to 2026 1.1 lakh school children drop out ஆயிருக்காங்க. காரணம் என்ன? ஃபீஸ் கட்ட முடியலையா, இல்ல ஆக்சசிபிலிட்டி இல்லையா?
காரணம் மென்ஸ்ட்ரல் ஹெல்த்துக்கான கம்ஃபர்ட் இல்லாதது. ஒரு ஸ்கூல்ல டாய்லெட் வசதி இருக்கா அப்படிங்கறத உறுதி செய்யணும். ஏன்னா இந்த தீர்ப்பின் படி பாத்தீங்கன்னா நிச்சயமாக ஆண் பெண் இருப்பாளருக்குமே தனித்தனி கழிவறை வசதிகள் நிச்சயமா பண்ணி தரணும்னு லேண்ட்மார்க் ஜட்ஜ்மெண்டா சொல்லியிருக்காங்க. ஸோ இதனாலதான் வந்து இதை ஒரு லேண்ட்மார்க் ஜட்ஜ்மெண்டா நான் பாக்குறேன். ஸோ ரெண்டாம் இடத்தை பிடிச்சிருக்க இந்த அசாம பாத்தீங்கன்னா அதுல கிட்டத்தட்ட கடந்த ஒரு வருஷத்திலேயே 57,402 பெண்கள் டிராப் அவுட் ஆயிருக்காங்க. இவங்கெல்லாம் ரொம்ப பெரிய படிப்பு படிச்சிடலாம், கிட்டத்தட்ட 6ஆம் கிளாஸ்ல இருந்து 12ஆம் கிளாஸ் வரைக்கும் தான். ஏன் பள்ளிக்கு வர முடியல அப்படின்னா, இப்ப வர வர பெண்கள் வந்து ஒரு 10ஆம் கிளாஸ்ல பூ பெய்தறதுன்றது ஒரு 20 வருஷம் 30 வருஷம் முன்னாடி பரவாயில்ல நடந்துகிட்டு இருந்துச்சு. ஆனா இப்பொழுதுள்ள வளரிளம் பெண்களுக்கு ஏற்படும் இந்த உணவு பழக்க முறையினாலும் காலநிலை மாற்றத்தினாலுமே அவர்களுடைய த பியூபர்ட்டி ஏஜ் அப்படிங்கிறது கூடிய சீக்கிரமே வந்து ஆரம்பிச்சிருது. அதாவது ஒரு 5th standard 6th standard அப்படிங்கிற லிமிட்ல. அப்போ அவங்களால வந்து ஒரு 5 to 7 days வந்து வர முடியல, ஸோ டாய்லெட் ஃபெசிலிட்டிஸ் இல்லாததுனால ஸ்கூலுக்கு வர முடியல அப்படிங்கிறப்ப லீவ் போட்டா கண்டிப்பா திட்டுவாங்க. ஸோ அப்படி திட்டுறதுனாலேயே அவங்க ஸ்கூலுக்கு வராம டிராப் அவுட் ஆயிடுறாங்க அப்படின்னு நான் சொல்லலை. இதை சொன்னது அருணாச்சலம் முருகானந்தம் அப்படிங்கிற கோயம்புத்தூரை சேர்ந்த ஒரு நபர் தான். இவரை தான் நம்ம பேட்மேன் அப்படின்ட்டு அன்பா அழைக்கிறோம். அது மட்டும் கிடையாது, இந்தியாவிலே முதல் முறையாக மலிவு விலையில சானிட்டரி நாப்கின்ஸை தயாரிச்சு வெற்றிகரமா சக்சஸ்ஃபுல்லா அதை வித்த ஒரு நபர் தான் இவர். இவர் ஒரு முன்னோடியா இதை திகழ்றாரு. மூன்றாம் இடத்துல இருக்கிற மாநிலம் பாத்தீங்கன்னா யூபி. யூபிலையும் கிட்டத்தட்ட அதே அளவு, அஸ்ஸாம் அளவு தான், 57,462. ஸோ இத்தனை பெண்களும் எங்க போறாங்க? Missing from the school, from the class. ஏன் அப்படிங்கிறதுக்கான ஒரே பதில் தான், சரியான சானிடேஷன் ஃபெசிலிட்டிஸ் கிடையாது. இதை அட்ரஸ் பண்ற விதமா இந்த ஜட்ஜ்மெண்ட் வந்திருக்கிறதுனால இதை நான் மனசார வரவேற்கிறேன். கண்டிப்பா இது ஒரு லேண்ட்மார்க் ஜட்ஜ்மெண்ட் தான், எந்த சந்தேகமும் இல்லை.
ஓகே சௌமியா, இதெல்லாம் ஓகே. இப்ப ஜட்ஜ்மெண்ட்ல என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, கவர்மெண்ட் ஸ்கூலுக்கும் கொடுங்க, பிரைவேட் ஸ்கூலுக்கும் கொடுங்க. பிரைவேட் ஸ்கூலுக்கு போறவங்க அவங்களோட அஃபோர்டபுள் பண்ண முடியுது, வசதியா தான் இருக்காங்க, அவங்களுக்கும் இலவசமா தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? அதனுடைய காரணம் என்ன?
நீங்க சொன்னது ஒரு வகையில சரிதான். ஏன்னா இப்ப பிரைவேட் ஸ்கூல்ல சேர்க்கிற அளவுக்கு அவங்களுக்கு பணம் இருக்கு, அதன் அளவுக்கு ஒரு அஃபோர்டபிலிட்டி இருக்குன்னா அப்ப அவங்களுக்கு இலவசமா சானிட்டரி நாப்கின் கொடுக்கறது எதனாலன்னு கேக்குறீங்க. இதனாலதான் இது ஆர்டிகல் 21ல மென்ஸ்ட்ரல் ஹெல்த் வச்சிருக்காங்க. அதாவது இது ஒரு சலுகை இல்ல, இது சேரிட்டி இல்ல, இது உரிமை அப்படிங்கறத உரக்க சொல்றதுக்காக தான். ஒரு உரிமைன்னு வந்த பிறகு நீங்க அதை உரக்க கேட்கலாம், எனக்கு ஏன் இது வழங்கப்படல அப்படிங்கிற கேட்கும் அதிகாரத்தை இது பெண்களுக்கு கொடுக்குது.
சரி சௌமியா, ஆர்டிகல் 21 என்ன? ஆர்டிகல் 21 என்ன சொல்லுது?
இந்திய கான்ஸ்டிடியூஷன் படி ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் கீழே தான் இந்த ஆர்டிகல் 21 வருது. ஃபண்டமெண்டல் ரைட்ஸ்னா என்ன? அடிப்படையான உரிமை. எனக்கு வாழறதுக்கு உரிமை இருக்கு இல்லையா? வாழும் உரிமையை தான் இந்த ஆர்டிகல் 21 பேசுது. தனிநபர் சுதந்திரத்துக்கும் வாழறதுக்கான உரிமையையும் இது நமக்கு கொடுக்குது. ரைட் டு லைஃப் அண்ட் லைவ்லிஹுட்னு இது நம்ம இங்கிலீஷ்ல சொல்லலாம். ஆர்டிகல் 21க்கும் மென்ஸ்ட்ரல் ஹெல்த்துக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னா, தனிநபர் சுதந்திரத்தை இது காக்குது. சுதந்திரமா என்னால நிம்மதியா இன்னைக்கு பள்ளிக்கூடம் போக முடியும் பீரியட்ஸ் அன்னைக்கு அப்படின்னா அது ஆர்டிகல் 21 ஆலதான் முடியும். ஆர்டிகல் 21 என்பது தனிநபர் சுதந்திரத்தையும் வாழும் உரிமையும் கொடுக்குது. அதாவது right to life and livelihood. இந்த வாழ்வாதாரத்துக்கு தேவையான அடிப்படை உரிமையான இந்த சானிட்டரி நாப்கின்ஸ் கூடிய ஆக்சஸை தான் இது என்ஷூர் பண்ற விதத்துல அமையுது. வளரிளம் பருவ பெண்களுக்கு கிராமப்புறங்கள்ல இன்னுமே துணியை தான் பயன்படுத்திட்டு வராங்க. கூட இருக்கிற இந்த சோஷியல் ஸ்டிக்மாவும் அவங்கள போய் ஓப்பன் ஸ்பேஸ்ல, பப்ளிக் ஸ்பேஸ்ல அவங்களுக்கு தேவையான நாப்கின்ஸை வாங்க முடியறதில்ல. ஸோ அதை அட்ரஸ் பண்ணும் விதமாக தான் பள்ளிக்கூடங்கள்லயே இலவசமா வழங்குறத ஊக்குவிக்கும் வகையில அதை ஒரு கட்டாயமாக்க வேண்டும் அப்படின்னும் தீர்ப்புல சொல்லியிருக்கு.
உச்ச நீதிமன்றம் கொடுத்திருக்கக்கூடிய இந்த தீர்ப்புல தனியார் பள்ளிகளை இதை செயல்படுத்தலைன்னா அவங்களோட ரெஜிஸ்ட்ரேஷன் ரத்தாயிடுமாமே. அப்ப தனியார் பள்ளியில படிக்கக்கூடிய குழந்தைங்களுடைய கல்வி என்ன ஆகும்?
தனியார் பள்ளியோட ரெஜிஸ்ட்ரேஷன் ரத்தாகும்னு சொல்றீங்க. இப்ப பரவலா பாத்தீங்கன்னா தனியார் பள்ளிகள் எத்தனையோ வகையான கிளப்ஸ் இருக்கு. NCC, NSS, YRC மற்றும் ரோட்ராக்ட் போன்ற கிளப்புகள் இருக்கு. என்விரான்மெண்ட் கிளப் இருக்கு, ஸ்கவுட்ஸ் இருக்கு, JRC இருக்கு. ஸோ இவ்வளவு இருந்தும் ஒரு MHM அப்படிங்கிற கான்செப்டை இந்த தீர்ப்பு தான் கொண்டு வந்திருக்கு. அதாவது மென்ஸ்ட்ரல் ஹைஜீன் மேனேஜ்மெண்ட். இதனுடைய வேலை என்ன அப்படின்னா, யாருக்கு தேவைப்படுகிறதோ அவங்களுக்கு ஆக்சோ பயோடிகிரேடபிள் நாப்கின்ஸ் ப்ரொவைட் பண்ண வேண்டும். அது மட்டும் கிடையாம மென்ஸ்ட்ரல் ஹெல்த்துக்கு தேவையான அனைத்து உபகரணங்களும் இங்கு கிடைக்க வேண்டும். இந்த மாதிரியான ஒரு சென்டர் எல்லா பள்ளிகளிலையும் கட்டாயம் வேணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க, தனியாரோ அரசாங்கமோ. ஆனா பள்ளிகள் என்றாலே இது கண்டிப்பா வேணும். அது மட்டும் கிடையாது, இருக்கிற கழிவறைகள்ல தண்ணி வசதி செய்து கொடுக்க வேண்டும், வாட்டர் ஃபெசிலிட்டிஸ் இருக்கணும், பிளஸ் டிசேபிள் ஃப்ரெண்ட்லியாவும் இருக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க.
ஓகே சௌமியா, இந்தியாவுல கல்வி கற்கக்கூடிய வளரிளம் பெண்கள் குறிப்பா நீங்க மென்ஷன் பண்ணியிருந்தீங்க குஜராத், அசாம், யூபி இது போன்ற மாநிலங்கள்ல டிராப் அவுட்ஸ் அதிகமா இருக்கு. ஆனா டிராப் அவுட்ஸ்க்கு இது மட்டுமே காரணம் கிடையாது. அப்ப பள்ளி செல்லக்கூடிய, கல்லூரி செல்லக்கூடிய மாணவிகள், வளரிளம் பெண்கள் தன்னுடைய உடல் நலத்தை பாதுகாக்கிறதுக்கு என்ன மாதிரியான நடவடிக்கைகள்லாம் எடுக்கலாம், எப்படி பெண்கள் வந்து அவங்களுடைய உடல் நலத்தை பாதுகாத்துக்கலாம், அது பெண்களுக்கான டிப்ஸா கோரிக்கையா நாங்க வைக்கிறோம். இதை பெண்கள் மட்டும் தெரிஞ்சுக்கூடாது, முக்கியமா ஆண்களும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கறதுல நான் நம்புறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக சின்னண்ணன், இதை பெண்கள் மட்டுமின்றி அவர்களை சார்ந்த ஆண்களும் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு அண்ணனோ ஒரு தம்பியோ ஒரு ஒரு சகோதரன் தாண்டி ஒரு தோழனுமே வந்து தன்னுடைய சக தோழிக்கான இந்த பிரச்சனைகளை பத்தி புரிஞ்சுக்கணும். அப்பதான் பெண் சமுதாயத்தினரை ஆண்களும் நல்லா புரிஞ்சுக்க முடியும். ஒரு மனைவியின் கோபம் எதனால, இப்ப சொல்ற இந்த ப்ரீமென்ஸ்ட்ரல் சிண்ட்ரோம், PMS எதனால அப்படிங்கறத ஒரு கணவன் தெரிஞ்சுக்கிட்டாலே பிரச்சனைய கணவன் மனைவிக்குள்ள தவிர்க்கலாம். ஸோ நீங்க கேட்ட கேள்வியின்படி இந்த டிராப் அவுட்ஸ் கம்மி பண்ணியிருக்கிறதுக்காக இந்த லேண்ட்மார்க் ஜட்மெண்ட் வந்திருக்கு. ஸோ இதுக்கு முன்னாடி இருந்த, அதாவது இதுவரை இருந்த இந்த கழிவறை சுத்தமின்மை காரணமாக பெண்களுக்கு தொற்று நோய் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருந்தது. ஆனால் இனிமேல் இருபாலருக்கும் தனித்தனியே கழிவறை வசதிகள் செய்து கொடுக்கும் பொழுது, தண்ணீர் வசதிகள் செய்து கொடுக்கும் பொழுது எளிதில் ஹேண்ட் வாஷ் செய்யவும் வாய்ப்பு இருக்கு. தொற்றிலிருந்து தன்னை காப்பாத்திக்கவும் முடியும். அது மட்டுமின்றி ஃபுட் இன்டேக்லயும் கொஞ்சம் பிஹேவியரல் சேஞ்சஸ் கொண்டு வரணும். அதிகமா ஜங்க் ஃபுட் சாப்பிட்றதை தவிர்த்துட்டு அயன் ரிச் ஃபுட்ஸான கீரை, நட்ஸ் வகைகளை அவங்க உள்ள எடுத்துக்கலாம். பேரிச்சம்பழம் மற்றும் ஃப்ரூட்ஸ் வகைகளை ரெகுலரா சாப்பிட்டுட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கான உடல் வலிமையை அவங்களே எடுத்துக்கலாம்.
ஓகே சௌமியா, மகளிருக்கு உடல் நலம் சார்ந்து பல விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க. ஆர்டிகல் 21 என்னன்னு சொல்லியிருக்கீங்க. உச்சநீதிமன்றத்தோட தீர்ப்பை விவரமா விளக்கமா நம்முடைய நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. இந்த ஷோவுக்கு வந்ததுக்கு, உங்க டைமை ஒதுக்கி எங்களுக்காக இன்டர்வியூ கொடுத்ததுக்கு மனமார்ந்த நன்றி.
நன்றி சின்னா.
மீண்டும் ஒரு காலத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரையும் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சின்னா.